நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தாமதமாக வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டார். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொரட்டூர் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மற்றும் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி ஆகியோர் காலை 11:30 மணி அளவில் கிராம சபை கூட்டத்திற்கு பங்கு பெறுவதாக அறிவித்த நிலையில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் முன்னதாக கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக கால தாமதமாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதால் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், தமிழ்நாட்டிலேயே திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி தொகுதிக்கு உட்பட்ட கொரட்டூர் ஊராட்சியை அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து முதன்மையான ஊராட்சியாக வர வேண்டும் எனவும், அதற்காக பொதுமக்கள் மட்டுமல்லாமல் அரசு அதிகாரிகளும் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். பின்னர் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து விவாதித்தல், தணிக்கை அறிக்கை ஒப்புதல் பெறுதல் மற்றும் ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.